வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JAISRIE MARKETING. U T L brand பதினஞ்சு கிலோவாட் சோலார் offgrid சிஸ்டத்தை பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறோம். சாலும் மேட்டர்ஸ் மெத்தை தயாரிக்கும் கம்பெனி கடந்த இருபத்தெட்டு வருஷமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் சொந்தமாக மெத்தை தயாரித்து இவங்க சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொந்த தயாரிப்பு அப்படிங்கிறதுனால நல்ல குவாலிட்டியாக மிக குறைந்த விலையில் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு அப்படின்னு அறுபத்தி ஏழு பிரான்ச் மூலமாக வந்துட்டு இவங்க வந்து நேரடியாகவும் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஃபேக்ட்ரியில் ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். இவங்க கம்பெனிக்கு இபி பில்லை கம்மி பண்ணுறதுக்காக சோலார் போடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நான் அவங்களுக்கு போய் வந்து பேசியிருந்தேன். அதோட முதற்கட்டமாக அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு சோலார் செட்டப் போடலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதன்படி அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு பதினஞ்சு கிலோவாட் சோலார் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். இந்த பதினஞ்சு கிலோவாட் சோலாரில் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் உள்ள நாலு A C, computers, laptop, printers, M D room எல்லாமே வந்துட்டு யூட்டிலிட்டி பண்ணுற மாதிரி இவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். சேஃப்டி பர்பஸ்க்காக இவங்களுக்கு மொத்தம் மூணு எர்த்திங் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன்று லைட்னிங் அரஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். பேனலுக்கு வந்துட்டு ஒரு எர்த்திங் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். இன்வெர்டருக்கு ஒரு எர்த்திங் சிஸ்டம் கொடுத்துருக்குறோம். இந்த யூனிட்டில் நம்ம இதை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இந்த யூனிட்டுக்கு போகிற இபி இன்புட்டை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதாவது பகல் டைமில் டேரெக்டாக சோலார்லையும், நைட் டைம், அதாவது நைட் டைம் அப்படிங்கிறது ஒரு ஏழு மணி வரைக்கும் ஆஃபீஸ் இருக்கிற வரைக்கும் வந்து பேட்டரிலையும் இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த யூனிட்டுக்கு மட்டும், இந்த ஆஃபீ அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் யூனிட்டுக்கு மட்டும் இபி இன்புட் போகலை. இவங்க முழுக்க முழுக்க சோலார்லேயே இவங்க ஆஃபீஸ் ஃபுல்லாக வந்து ரன் பண்ண போகிறாங்க. மேலும் இது தொடர்பான விவரங்களுக்கு எங்களை அணுகவும்.